இது என்னடா பிக் பாஸ்க்கு வந்த சோதனை, ஆரம்பமே ஒரு வித்தியாசமா இருக்க. இது என்னடா வீட்டுக்குள்ள ரெண்டா பிரிச்சு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு வச்சிருக்கீங்க, இது என்னடா புது ட்விஸ்டா இருக்குது. சும்மாவே கடைசி சீசன் உமன் சேஃப்டின்னு சொல்லிட்டு ஒரு இதை கிளப்பி விட்டு போயிட்டாங்க. இந்த வாட்டி ஸ்டார்டிங்கே பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி வீடை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்காங்களா, இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள பதினாறு பேர் தான் அனுப்புறதா சொல்லியிருந்தாங்க, இப்போ பதினெட்டு பேர் அனுப்பி வச்சிருக்காங்க. இதுவும் கொஞ்சம் புதுசா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டார்டிங்கே நம்ம விஜய் சேதுபதி என்ன வேற லைட்டா ஹர்ட் வாங்கிட்டு இருக்காரு. அது என்னன்னா, வீட்டுக்குள்ள சில பல கண்டஸ்டன்ஸ் அனுப்பும் போது கொஞ்சம் தட்டி கொடுத்து அனுப்புற மாதிரி, என் பொண்ணுப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபன்னா பேசி அனுப்புனாரு போல. அது அவர் என்னமோ ஃபன்னா தான் பேசினாரு. ஆனா வெளியே மக்கள் அதை அடிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன நீங்க அதை அப்படி பண்றீங்க, ஒரு ஷோன்னு வந்துட்டா நீங்க அப்பெல்லாம் பேசக்கூடாது, நீங்க உங்க பொண்ணுன்னு சொல்லி தட்டி கொடுக்கும்போது அந்த இடத்துல உங்க பொண்ணுன்னு சொல்லி ஓட்டு போடுவாங்கல்ல அப்படின்னு மாதிரி முத நாளே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிராண்ட் லான்ச்சே இன்னும் வரல, அதுக்கு முன்னாடி சம்பவம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மொத்தமா பாத்துடலாமா சுபானக மக்களே. சோ ஆல்ரெடி நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் வீட்டுக்குள்ள வந்து ஒரு பதினாறு பேர் போறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ உங்களுக்கு அபிஷியலா நம்ம கிடைச்ச நியூஸ் படி பதினெட்டு பேர் வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடை வேற ரெண்டா பிரிச்சிருக்காங்களா, நடுவுல ஒரு கோடு போட்டிருக்காங்களா இல்ல என்னன்னு தெரியல. ஆனா வீடை ரெண்டா பிரிச்சு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கதா ஒரு நியூஸ் வருது. இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிறது டாஸ்க் மாதிரி இருக்குமா இல்ல மொத்தமாவே பிரிச்சு தான் எப்பவுமே போடுவாங்களா அப்படிங்கிறது நம்ம கன்ஃபார்மா தெரியல. ஏன்னா நேத்து நைட் ஒரு நாலு மணி வரைக்கும் ஷூட் முடிஞ்சிருக்குது. அவ்வளவுக்குள்ள நம்ம கிடைச்ச விஷயங்கள் இது. இன்னைக்கு கிராண்ட் லான்ச் வரும்ல, அதுக்கப்புறம் நமக்கு பக்காவா தெரிஞ்சிரும். சோ இந்த பதினெட்டு பேர் யாரு, இந்த பதினெட்டு பேருக்கு விஜய் சேதுபதி அண்ணன் என்னென்ன சொல்லி அனுப்புனாரு, அண்ணன் என்னென்ன ட்ரிக் பண்ணிருக்காங்கிறத மொத்தமா பாத்துடலாம். இதுல ரெண்டாவது ப்ரோமோ கூட வந்திருக்கு, நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. பட் அந்த ப்ரோமோ பத்தி சொல்லணும்னா பெருசா எதுவுமே இல்ல, ஒரு கூஸ் பம்ப்ஸ் இல்ல. கடைசி சீசன் Kamal சாருக்கு இருந்த ஒரு என்ட்ரி ப்ரோமோ இருக்கு தெரியுமா, அப்படி கார்ல வர்றது, அப்படி நடந்து வரும்போது பின்னாடி நாலு கார் வர்றது, அப்படியே காருக்குள்ள இருந்து அவர் திரும்பி பார்த்துட்டு கேம் ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி சொல்றலாம். அது ஒரு வித்தியாசமான கூஸ் பம்ப்ஸா ஃபயரா இருந்துச்சு. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நேத்தனா ப்ரோமோ போட்டு போட்டு டிலேட் பண்ணிட்டு கடைசியில டிலேட்டே பண்ணிட்டானு. இப்ப காலில் என்னன்னா பெருசா ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகுற மாதிரி ப்ரோமோவான்னு கேட்டீங்கன்னா நார்மலா இருக்குன்னு தான் சொல்லலாம். ஓகே, ஸ்டார்டிங் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிருன்னு சொல்லி நான் நம்புறேன். சோ அந்த ப்ரோமோல அண்ணன் சொல்லியிருக்கேன் என்னன்னா, உங்க எதிர்பார்ப்புன்னு எனக்கு புரிஞ்சிட்டு, வீடு ரெடி, மேடை ரெடி, கண்டஸ்டன்ஸ் ரெடி, எல்லாம் ரெடி, ஆரம்பிக்கலாமா அப்படின்னு மாதிரி என்ன சொல்றாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பா தரமா ஆரம்பிப்பாருன்னு நினைக்கிறேன். இதுல வீட்டுக்குள்ள பதினெட்டு பேர் போயிருக்காங்களா, இதுல முதல் இடத்துல யார் போயிருக்காங்கன்னா ரவீந்தர் அவர்கள், நம்ம ஃபேட்மேன் இருக்காங்கல்ல, அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆளா அந்த வீட்டுக்குள்ள போயிருக்கதா நியூஸ் வந்திருக்குது. தரமான சம்பவம் இருக்கு நண்பர்களே, தரமான சம்பவம் இருக்கு. இதுல ஸ்டார்டிங்கா ஒண்ணு சொல்லிக்கிறேன், வீட்டுக்குள்ள போற எல்லாருக்குமே ஒரு டம்மியா ஒரு கப்பு மாதிரி கொடுக்குறாங்களாம். ஒரு பிக் பாஸ்க்கான ஒரு கப்பு மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு சின்னதா ஒரு டம்மி கப்பு மாதிரி கொடுத்து என்ன சொல்லி அனுப்புறாருன்னா, இந்த கப்பை வச்சுக்கோங்க, கடைசியில நீங்க இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது என்கிட்ட அந்த டம்மி கப்பை கொடுத்துட்டு ஒரிஜினல் கப்பை நீங்க வாங்கிக்கலாம், கடைசி வரைக்கும் யாரு சர்வே ஆகுறீங்களோ அவங்க என்கிட்ட வந்து கொடுத்துட்டு மாத்திக்கலாம் அப்படின்னு மாதிரி ஒரு இதை பண்ணியிருக்காரு போல. அது மட்டும் இல்லாம சில பல ஏதோ ஐலோகோ மாதிரியும் சம்திங் கொடுத்ததா சொன்னாங்க. பட் இன்னும் நம்ம கன்ஃபார்மா தெரியல. பட் இந்த கப்பு விஷயம் உண்மை, ஓகேவா, இந்த மாதிரி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம ரவீந்தர் அவர்கள் வீட்டுக்குள்ள போயாச்சு. அடுத்ததா நம்ம சாச்சனா யாருன்னு தெரியுதா, நம்ம இந்த மகாராஜா மூவில விஜய் சேதுபதி அவங்களோட பொண்ணா நடிச்சாங்க. சோ அந்த பொண்ணு கூட சில பல இன்டர்வியூஸ்ல நம்ம விஜய் சேதுபதி அண்ணனை வந்து அப்பா அப்பான்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் இதை நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணிருக்கேன். இதை தான் நம்ம விஜய் சேதுபதி என்ன செஞ்சிருக்காருன்னா ஸ்டேஜ்ல, ஏய் நீ என்ன இங்க பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல. அப்ப ஸ்டேஜ்ல இருந்து எல்லாரும் சைட்ல கிரௌட் எல்லாம் கத்திருக்காங்க. கத்துனோடே இது என் பொண்ணுடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவலா ஒரு ஃபன்னான கான்வர்சேஷன் தான், இல்லைன்னு சொல்லல, ஒரு ஃபன்னான கான்வர்சேஷன் தான். இது என் பொண்ணுடா, நீ என்னம்மா இங்க பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபன்னா பேசி வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சிட்டாங்க போல. சரி ஓகே. அது மட்டும் இல்லாம உனக்கு வந்து என்ன எப்படி கூட்டணும்னு தோணுதோ நீ எப்படி கூப்பிட்டுக்கோ, அப்பான்னு கூப்பிடணும் அப்பான்னு கூப்பிட்டுக்கோ, இல்ல உனக்கு எப்படி தோணுதோ கூப்பிட்டுக்கோன்னு சொல்லி வேற அனுப்பிட்டாரு போல. இதெல்லாம் வச்சுட்டு சில பேர் இப்ப வெளியே என்ன ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இது என்ன பார்ஷாலிட்டியா இருக்குது, அவங்கள மட்டும் அப்பான்னு கூப்பிட சொல்றீங்க, நீ என்ன இங்க வந்திருக்கேன்னு சொல்றீங்க, இது என் பொண்ணுன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க ஓட்டு போட சொல்றீங்களா, நீங்க என்ன இப்படி பண்றீங்க, ஃபேவரிசம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு இப்பவே அடிக்க ஆரம்பிச்சாங்க. கிராண்ட் லான்ச்சேன்னு வரல, ஷோவேன்னு ஸ்டார்ட் ஆகல, நேத்து ஷூட்டிங்ல நடந்த விஷயத்த மட்டுமே வச்சு அடிக்க ஆரம்பிச்சாங்க. தயவு செய்து அந்த அடி எதுவும் போடாதீங்க, வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இப்பதான் உள்ள வந்திருக்காங்க, ஒரு ஃபன்னு வச்சு கொண்டு போனதான் முடியும். ஸ்டார்டிங்கே பெருசா அப்படி ரகடா ட்ரை பண்ணாருன்னா கண்டிப்பா அதுவும் நெகட்டிவ் தான் ஆகும். சோ அதனால என்ன பொறுத்த வரைக்கும் அண்ணன் ஒரு ஃபன்னா ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்றாரு, ஃபன்னா போகட்டும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீட்டுக்குள்ள சம்பவம் இருக்கும்னு சொல்லி நம்ம நம்புவோம். அது மட்டும் இல்லாம அந்த ஷூட்டிங்ல பயங்கர ஃபன்னா தான் போயிருக்குன்னு சொல்றாங்க. ஆறு மணிக்கு மறக்காம எல்லாரும் பாத்துருங்க. சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா தர்ஷா குப்தா. தர்ஷா குப்தா உள்ள போயிருக்காங்களா, பயங்கரமான ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸோட வெறித்தனமா வீட்டுக்குள்ள போயிருக்கதா நியூஸ் வருது. இருக்கு இருக்கு தரமான சம்பவம் இதுக்கப்புறம் தான் இருக்குது. Darsha Gupta army link send பண்ணுங்கடா, ஒரு பையனும் சென்ட் பண்ணல. அடுத்தது சத்யா அவர்கள், ஆக்டர் சத்யா. ஆல்ரெடி சொன்னல, கனா காணும் காலங்கள்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் ஒண்ணு போயிட்டு இருக்கு, கண்டிப்பா நீங்க பாத்துருப்பீங்க. இது எனக்கு மூணாவது சீசன் ஏதோ போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சோ அதுல நடிச்ச ஒருத்தவங்க தான், கண்டிப்பா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ஸோட ஹஸ்பண்டும் கூட, கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ சத்யா அவர்களும் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சோ அடுத்தது நம்ம தீபக் அவர்கள், சீரியல் ஆக்டர் தீபக் அவர்கள், இவங்களையுமே நம்ம நிறைய வீடியோல மென்ஷன் பண்ணிட்டு தான் இருந்தோம், தீபக் அவர்கள் உள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தீபக் அவர்களும் உள்ள போயிட்டாங்க. பட் இப்ப நிறைய பேருக்கு வந்து தீபக் மேல ஒரு ஹைப் வருது, தீபக் சத்யா இவங்க மேல சின்ன சின்ன ஹைப் வருது, கண்டிப்பா ஒரு டஃப் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் வர்ற லிஸ்ட்ல எல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருந்த மாதிரி இருக்கு. வெயிட் பண்ணி பாருங்க, தீபக் அவர்கள் உள்ள இருக்காங்க. அடுத்து நம்ம சுனிதா அவர்கள், சி டபிள்யூ சி, கண்டிப்பா விஜய் டிவில நிறைய ஷோ நீங்க பாத்திருப்பீங்க. சுனிதா அக்காக்கு நான் எதுவும் பெருசா எடுத்து சொல்லணும்னு இல்ல. சோ சுனிதா அவர்களும் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. பயங்கரமா டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸோட உள்ள போயிருக்காங்களாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஜெஃப்ரின்னு ஒருத்தவங்க, இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு கானா பாடகர் நினைக்கிறேன். இவங்க எல்லாம் நமக்கு தெரியாத ஒரு கண்டஸ்டன்ஸ், நம்ம இவங்க பேர்லாம் நம்ம எந்த ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணவே இல்லை. அதான் நம்ம சொல்லாத சில பேர்லாம் உள்ள போயிருக்காங்க. அதுல ஜெஃப்ரியும் ஒருத்தவங்க. சோ இவங்களும் இந்த பாடகர் வரிசையில உள்ள போயிருக்காங்க போல. எனக்கு தெரிஞ்ச இந்த பால் டப்பா தான் போறதா இருந்துச்சு. பால் டப்பா அப்புறம் இந்த ஸ்ரீலங்காவை சேர்ந்த வாகீசா நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க அந்த இதுல. பட் இவங்க ரெண்டு பேரும் இல்லாம இப்ப புதுசா ஜெஃப்ரின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி பிளே பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது ஆர்ஜி ஆனந்தி அவர்கள். நம்ம ஆர்ஜி ஆனந்தி மேல எனக்கு ஒரு ஹோப் இருக்கு நண்பர்களே, கண்டிப்பா தரமான சம்பவம் பண்ணுவாங்க, நல்லா கிளீனா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம சண்டை போட மாட்டாங்க. ஒரு இவங்க ஒரு புக் ரீடர் ஆல்சோ, கண்டிப்பா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். சோ இவங்க வந்து நீட்டா கொஞ்சம் பெர்ஃபெக்டா அந்த வீட்டுக்குள்ள இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ரொம்ப மோசமா போகாம ஒரு மாதிரி நீட்டா கொண்டு போவாங்கன்னு சொல்லி எனக்கு ஹோப் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம ரஞ்சித் அவர்கள், நம்ம எதிர்பார்த்த தலைவர் தலைவர் ரஞ்சித் அவர்கள் வீட்டுக்குள்ள போயிட்டாங்களா? யாரு? நம்ம கவுண்டம்பாளையம், கவுண்டம்பாளையம் ஒரு படம் எடுத்தாரு. சோ அண்ணன் தான். சோ அண்ணன் வந்து வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அண்ணனும் அண்ணன் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கு, உம் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்டென்ட் வேணும் இல்ல, அவனும் போய் அமைதியா உட்காந்துட்டு வாங்க நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள மண்ணு வாங்க களிமண்ணா இருப்பான்னு சொல்லி இருந்தாங்கன்னா சோ நக்கின்னு போயிரும். சோ அந்த வகையில அண்ணன் வந்து ஏதாவது பண்ணி பிரிச்சுல சத்தம் காட்டாமே உட்காந்துருக்க வாழை என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சண்டை கண்டை போடுவார் நான் நம்புறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ அடுத்தது பவித்ரா அவர்கள், சீரியல் ஆக்டர் தான். சோ இவங்களும் உள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு தான் இருந்தோம். எல்லாரையுமே நம்ம சொல்லிட்டு தான் இருந்தோம்ப்பா. ஆனா சொல்லுவீங்க நூறு பேர் போட்டேன், நூத்தம்பது பேர் போட்டேன், நூறு பேர்லாம் போடல நண்பர்களே. நான் போட்டதே எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது முப்பது பேர் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் அதிகபட்சமா. அதுல இருந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். சோ பவித்ரா அவர்களும் உள்ள இருக்காங்க. சோ அடுத்தது நம்ம தர்ஷிகா, இவங்களுமே ஒரு சீரியல் ஆக்டர் தான். சோ இவங்களும் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொண்ணுங்க நிறைய இருக்காங்கல்ல, அப்போ ஃபயரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஒரு மாதிரி டாஸ்க் எல்லாம் ஃபயரா கொடுத்து வெறியா கொண்டு போவேன்னு சொல்லி தோணுது. சோ தர்ஷிகா அவர்களும் உள்ள இருக்காங்க. சோ அடுத்தது ஆர்னவ் அவர்கள், இவங்களும் ஒரு சீரியல் ஆக்டர் தான். அவங்கள தொடர்ந்து அன்சிதா. சோ சேர்த்து சொல்லிடணுமோ இல்லையா, என்ன ரெண்டு பேரும் ஒரே சீரியல் நடிச்சாங்களே அதனால சொல்றேன். சோ ஆர்னோ அன்சிதா இவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்களாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் பிரிக்க முடியாதுன்னு போட்டாங்க, அதனால சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. சோ அடுத்தது விஜய் விஷால் அவர்கள், இவங்களே நம்ம கடைசியில மென்ஷன் பண்ணிட்டு தான் இருந்தோம். விஜய் விஷால் அவர்கள் கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி விஜய் விஷால் அவர்களும் உள்ள போயிட்டாங்க. எல்லாரையுமே அண்ணன் ஒரு மாதிரி தட்டி கொடுத்து ஃபன்னா தான் வீட்டுக்குள்ள அனுப்புறாரு போல. யாரையும் பயங்காட்டியோ அப்படின்னு அப்பெல்லாம் எதுவும் சொல்ல போல. ஒரு மாதிரி நார்மலா போங்கடா ஃபன் பண்ணுங்க, டாஸ்க் இருக்கும், எல்லாமே விளையாடுங்க அப்படின்னு மாதிரி ஒரு ஃபன் கான்வர்சேஷன் தான் உள்ள அனுப்பியிருக்காங்க போல. சோ அடுத்தது முத்துக்குமார் அவர்கள், இவங்களே கண்டிப்பா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஒரு ஜேர்னலிஸ்ட் வேலை தான் இவங்க உள்ள வந்திருக்காங்க. நிறைய சேனல்ஸ்ல பாத்துருக்கலாம். ஏதோ ஒரு சேனல்ஸ்ல ஒரு யூடியூப்ல நினைக்கிறேன் ஒரு ஆங்கரிங் எல்லாம் பண்ணாங்க. பட் இல்லாம நல்லா ஒரு பேசுற திறமை உள்ள ஒரு ஆள் தான். அதனால இவர் எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள ஒரு ஆக்டிவா நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் பண்ணுவான்னு சொல்லிட்டு இவர் மேலேயும் ஒரு ஹோப் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ஜாக்லின் அவர்கள், நான் தான் சொன்னேன்ல ஜாக்லின் அக்கா அந்த சீசன்ல கண்டிப்பா இருக்காங்க, அவங்க கரியருக்கு இது ஒரு அடுத்த ஸ்டெப்பா இருக்கும்னு சொல்லி நான் தான் சொன்னேன்ல. சொன்ன மாதிரி ஜாக்லின் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. இருக்கு இருக்கு தரமான சம்பவம் இருக்கு. சோ அடுத்தது சௌந்தர்யா அவர்கள். சௌந்தர்யா அவங்க மேல எனக்கு பயங்கரமான ஹோப் இருக்கு நண்பர்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஷோ பண்ணதா கேள்விப்பட்டேன். அந்த ஷோலையுமே தனியா பயங்கரமா வெறியா இருந்துச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் போல்டாவும் பேசுறாங்க. ஒரு மாதிரி தனியா கேம் ஆடுவாங்கன்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த வீடோட கிளைமேட் யாரை எப்படி வேணா மாத்தும். இதை சொல்லுவாங்கல்ல, அந்த சீட்டோட ஹீட் ஒண்ணு எப்படி வேணா மாத்தோண்டா அப்படின்னு மாதிரி அந்த பிக் பாஸோட ஹீட் வந்து யாரை எப்படி மாத்தோம்னு தெரியாது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ சௌந்தர்யா அவர்கள் உள்ள போயிட்டாங்க. சோ கடைசியா பாத்தீங்கன்னா அருண் பிரசாத் அவர்கள், இவங்களும் ஒரு சீரியல் ஆக்டர் தான். லாஸ்ட் சீசன் அர்ச்சனா வந்தாங்கல்ல, அர்ச்சனாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கலாம், பாய் ஃப்ரெண்ட் சொல்லிக்கலாம், என்ன வேணா சொல்லிக்கலாம். ரூமர்ஸ் நிறைய போயிட்டு இருக்குது. சோ அருண் அவர்களும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாள்ல இருந்து என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு ஈவினிங் வந்து நமக்கு அந்த கிராண்ட் லான்ச் கிடைச்சிரும். அந்த எபிசோட் பார்த்தோன்னே ஓரளவு ஹைப் ஆயிரும். இதுல வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறேன். இது வந்து ரேண்டமா நம்ம இன்ஸ்டாகிராம் நம்ம ஃப்ரெண்ட் பேஜ்ல போட்டிருந்ததான். நாளைக்கே ஒரு எவிக்ஷன் வச்சா எப்படி இருக்கும்? எல்லா சீசனும் அப்படி இருக்கும்ல, ஃபர்ஸ்ட் டேவே எவிக்ஷன் இருக்கும்ல. ஆமா, எல்லா சீசனுமே ஃபர்ஸ்ட் டே எவிக்ஷன் இருக்கும். பட் எனக்கு மறந்து போச்சா என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் உங்ககிட்ட கேக்குறேன். நைட்டு தான் உள்ள போயிருக்காங்க. நைட்டு இப்ப உள்ள போனோன்னே காலையில ஆரம்பிச்சோடனே எவிக்ஷன் ப்ராசஸ் செலக்ட் பண்றா அப்படின்னு சொல்லிவிட்டா இவங்க என்னென்ன சொல்லி செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு ஃபன் கான்வர்சேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நிறைய சீரியல் ஆக்டர்ஸ் இருக்காங்க, இன்னும் கூட்டமா சேர்ந்து களிமண் எதுவும் கிண்டிடக்கூடாது. அதெல்லாம் குலைக்கிற மாதிரி உள்ள யாராவது கேம் ஆடினா தான் நல்லா இருக்கும். அதனால எப்படி போகுது என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் விஜய் சேதுபதி மேல பெருசா ஒரு இது வைக்காதீங்க, இப்படிதான் பண்ணணும்னு சொல்லி வைக்காதீங்க. அவருக்கு ஒரு கேப் கொடுங்க, ஒரு மூணு வாரம் நாலு வாரம் கேப் கொடுங்க. அப்பதான் அவருக்கு தெரிய வரும் எப்படி பேசினா மக்கள் கிட்ட கனெக்ட் ஆகுது, என்ன மாதிரி பேசணும், எது பேசினா வீட்டுக்குள்ள ட்விஸ்ட் ஆகும்னு சொல்லி அவருக்கு தெரிய வரும். சோ ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே நம்ம எதுவும் பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம். அவர் அவரோட வேலை பண்ணிட்டு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு வாரம் கழிச்சு தரமா பண்ணுவார் நம்பிக்கை இருக்குது. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கிராண்ட் லான்ச்ச பாப்போமா?